நான் செய்ய வேண்டிய விளம்பரத்தை என் தோழர்கள் எனக்காக சொந்த செலவில் செய்து விடுகிறார்கள். ஓசை வேறு, ஒலி வேறு, இதை தெரிந்து கொண்டால் நம்முடைய உயர்வே வேறு. ஆனால் எந்த விருதும் எனக்கு சர்ச்சை இல்லாமல் வழங்கப்பட்டதில்லை. நேற்று சில பேர் நண்பர்கள்தான், பழகியவர்கள்தான், அவர்கள் எழுதினார்கள், முத்தமிழ் பேரறிஞர் என்று பட்டத்தை நீ ஏற்றுக்கொள்ளக் கூடாது, அது முத்தமிழ் அறிஞர் கலைஞர், நீ அவரை விட பெரியவர் என்று காட்டுகிறீர்கள். இது என்னப்பா, Vairamuthuவுக்கு வந்தவுடன் சமூகம் படை திரட்டுகிறது. இது ஏன்? Vairamuthu கருப்பன், Vairamuthu ஒடுக்கப்பட்ட மரபிலிருந்து வந்தவன். இந்த சமூகம் உங்களை சீக்கிரம் முன்னேற விடாது. ஏன் தெரியுமா? இந்த சமூகம் தோற்று போனவர்களின் சமூகம். இந்த பேச்சு என்பது தமிழிசை சங்கத்தில் விருது பெற்றவனின் பேச்சல்ல, தமிழ் இன்னும் விருது வாங்க வேண்டும் என்று கருதுகிறவனின் பேச்சு. அன்பே சிவம். சற்றே மெய்மறந்து நிற்கிறேன். எத்தனை முறை விருது பெற்றாலும் ஒரே ஓர் உணர்ச்சி மட்டும்தான் மேலோங்கி நிற்கிறது. அது வேறொன்றும் இல்லை, வயிற்றுக்குள் பறக்கும் பட்டாம்பூச்சிகள். அந்த வயிற்றுக்குள் பறக்கும் பட்டாம்பூச்சிகள் எனக்குள் ஒரு சிறிய செல்லமான அச்சத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த விருதுக்கு நீ பொருத்தமானவன் தானா? இந்த விருதுக்கு இனியாவது உன்னை தகுதிப்படுத்திக் கொள்வாயா? இந்த விருது என்பது உன் தகுதிக்காக வழங்கப்பட்டதா? சமூகம் உன் மீது வைத்திருக்கும் பாசத்துக்காக வழங்கப்பட்டதா என்றெல்லாம் எனக்குள் கேள்வி அலைகள் திக்குமுக்காடி பாயும். அந்த கேள்விகளில் ஒன்றாகத்தான் இந்த விருதையும் நான் ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டேன் என்பதை விட இந்த விருதை மனதுக்குள் வாங்கிக் கொண்டு என்னை தகுதிப்படுத்துவதற்கு முயல்வேன். மிக்க நன்றி தலைவர் ஏசிய முத்தையா அவர்களே, என்னை இந்த விருதுக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்ததற்காக உங்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சாதாரண தமிழ்ச்சங்கத்திலா விருது பெற்றிருக்கிறோம். இந்த சபைக்கு வந்திருக்கிற நீங்கள் இந்த நாளை குறித்துக் கொள்ளலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ராஜா முத்தையா மன்றத்தில் நிகழ்ந்த தமிழிசை சங்கத்தில் நானும் கலந்து கொண்டேன் என்று உங்கள் டைரியில் எழுதி வைத்தால் உங்கள் சந்ததி உங்கள் மீது புகழ்மாலை சூடும். தமிழிசை சங்கத்து விழாவில் கலந்து கொண்ட பரம்பரையான் நான் என்று உங்கள் பேரன் பேத்திகள் கூத்தாடுவார்கள். இது சாதாரண சங்கம் அல்ல, இந்த விருதும் சாதாரணமல்ல. என் நினைவு தொண்ணூத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின்னால் சுற்றுகிறது. நான் இல்லை, இருந்தாலும் வரலாற்றின் முதுகில் ஏறிக்கொண்டு தொண்ணூத்தி நான்கு ஆண்டுகள் பின்னோக்கி சுற்றுகிறேன். அந்த மேடையில் ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் இருக்கிறார். அவர் நான்கு பேருக்கு பொன்னாடை போர்த்துகிறார். யார் யாரையெல்லாம் ஆதரித்திருக்கிறார்கள், எந்தெந்த தமிழ் பெருமக்களை இந்த சமூகம் கொண்டாடி இருக்கிறது, நகரத்தார் சமூகத்துக்கு இந்த சமூகம் எவ்வளவு கடமைப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் நான் யோசித்து பார்க்கிறேன். அந்த மேடையில் ராஜாச்சர் அண்ணாமலை அவர்களால் பொன்னாடை போர்த்தப்பட்டவர்கள் நான்கு பேர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை முதலாம் அவர், தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர், பண்டிதமணி கதிரேசன் செட்டியார், ஆய்வறிஞர் ஆராய்ச்சியாளர் ராகவையங்கார். யாரெல்லாம் தமிழின் முன்னோடிகளோ, யாரெல்லாம் எதிர்காலத்தால் போற்றப்படுகிறவர்களோ அவர்களை நிகழ்காலத்தில் போற்றி பாராட்டிய குடும்பம் இந்த ராஜா குடும்பம் என்றால் அது மிகையில்லை. அந்த வழிவந்த ஒரு விருதைத்தான் நானும் பெற்றிருக்கிறேன் என்கிற போது இது எனக்கும் என் தமிழுக்கும் கிடைத்த பெருமையாக நான் கொண்டாடுகிறேன், மகிழ்கிறேன். இதை காப்பதற்கு நான் முயற்சி செய்வேன். சில பேர் விருதுகள் வந்தால் முதலில் மறுதளிப்பார்கள். மறுதளிப்பது ஒரு இன்னொரு விருது. மறுதளிப்பது என்பது விளம்பரம். பெர்னாட்ஷாவுக்கு நோபல் பரிசு வந்த பொழுது நான் எனக்கு நோபல் பரிசு வேண்டாம், ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று நிராகரித்தார். ஏன் நிராகரிக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது, இந்த விருது பெற்றதை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நான் நிராகரிக்க வேண்டும் முதல் என்றார். ஒரு மாதம் கழித்து ஏற்றுக்கொண்டார். இப்போது ஏன் ஏற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்டபோது பெர்னாட்ஷா சொன்னார், அந்த விருது எனக்கு பெரிதல்ல, அந்த தொகையை என்னுடைய அறக்கட்டளைக்கு கொடுத்து விடுகிறேன், அதனால் ஏற்றுக்கொண்டேன். கேட்டார்கள், அறக்கட்டளை யாருடையதுன்னு. அது வேறு யாரும் இல்லை, அதன் செயலாளரும் பொருளாளரும் நான் தான். இவரே செயலாளர், இவரே பொருளாளர். நிராகரித்தது ஒரு விளம்பரம், ஏற்றுக்கொண்டது இன்னொரு விளம்பரம். நான் என்னுடைய விருதுகளை விளம்பரப்படுத்துவதில்லை, மறுதளிப்பதில்லை. ஆனால் எந்த விருதும் எனக்கு சர்ச்சை இல்லாமல் வழங்கப்பட்டதில்லை.
நான் செய்ய வேண்டிய விளம்பரத்தை என் தோழர்கள் எனக்காக சொந்த செலவில் செய்து விடுகிறார்கள். கவியரசு என்று எனக்கு ஒரு பட்டம் கொடுத்தார்கள். கொடுத்தது யாரென்றால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த வி வி சாமிநாதன் எனக்கு வழங்கினார். வழங்கிய அமைப்பு எது தெரியுமா? பேரறிஞர் அண்ணாவுக்கு மருத்துவராக இருந்த ரத்தினவேல் சுப்பிரமணியத்தின் செந்தமிழ் கல்லூரி கவியரசு என்று எனக்கு பட்டமளித்தது. சில ஆண்டுகளுக்கு பிறகு கவியரசு என்பது கண்ணதாசனுக்கு மட்டும்தான் உரியது, இந்த பட்டத்தை நீ ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்றார்கள். கவியரசன் மறைந்து விட்டார். மறைந்த பிறகு இந்த பட்டம் எனக்கு கொடுக்கப்படுகிறது. நான் ஓர் எடுப்பார் கைப்பிள்ளை, யார் கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வேன், எனக்கு அது பற்றி இல்லை. இது அவருக்குரியது இவருக்குரியது கருத. நாளைக்கு யாராவது நான் தான் கவியரசு கவிப்பேரரசு என்று வந்தால் முதல் மாலை நான் தான் அவனுக்கு சூட்டுவேன். இன்று முதல் நீயும் கவிப்பேரரசு, நாளை முதல் நீயும் கவிப்பேரரசு. இது என்ன தெரியுமா சிக்கல்? வைரமுத்துவுக்கு மட்டும்தான் இந்த சிக்கல் வருகிறது, வேறு யாருக்கும் வருவதில்லை. கவியரசு கண்ணதாசன் வாழ்ந்த காலத்திலேயே கவியரசு என்று ரெண்டு பேர் உலவினார்கள். ஒருவர் நா காமராசர், இன்னொருவர் இளந்தேவன், இன்னொருவர் முத்துராமலிங்கம். இந்த மூன்று கவிஞர்களும் கவியரசு கண்ணதாசன் வாழ்ந்த காலத்திலேயே கவியரசு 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 என்ற பட்டத்தை இட்டு நூல்கள் வெளியிட்டார்கள், அச்சடித்தார்கள். அச்சு அவர்களே ஏற்றுக்கொண்ட அச்சு, அதற்கு யாரும் எதிர்வினை புரியவில்லை. இந்த பட்டம் கண்ணதாசனுக்குத்தான் உரியது என்று அவர்களை யாரும் கேள்வி கேட்கவில்லை. வைரமுத்துவுக்கு வந்தவுடன் சமூக படை திரட்டுகிறது. இது ஏன்? Vairamuthu கருப்பன், Vairamuthu ஒடுக்கப்பட்ட மரபிலிருந்து வந்தவன், Vairamuthu கல்வி வெறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவன், Vairamuthu ஏர்பிடிக்கிற உழவர் கூட்டத்திலிருந்து வந்தவன். இவருக்கும் கவிதைக்கும் கல்விக்கும் என்ன சம்பந்தம் என்று ஒரு கூட்டம் நினைக்கிறது. நான் கவியரசு பட்டத்தை துறந்தேன் தோழர்களே, வேண்டாம், நான் கண்ணதாசனுக்கே காணிக்கை செய்கிறேன் என்று துறந்தேன். இழப்பவன் தான் அதிகம் பெறுகிறான். நேற்று சில பேர் நண்பர்கள் தான், பழகியவர்கள் தான், அவர்கள் எழுதினார்கள், முத்தமிழ் பேரறிஞர் என்ற பட்டத்தை ஏற்றுக்கொள்ளக் கூடாது.
முப்பத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்பு நடந்தது இது. ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது முத்தமிழ் அறிஞர் கலைஞர், நீ அவரை விட பெரியவர் என்று காட்டுகிறீர்கள். இது என்னப்பா? அப்படியே இருந்தாலும் தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்ற குறள் வழி வாழ்ந்த இனத்தில் பிறந்தவன் ஆடக்கூடாது என்றார்கள். இது என்ன தெரியுமா? தமிழிசை சங்கம், இந்த மதுரை தமிழிசை சங்கம் அந்த முத்தமிழ் பேரறிஞர் என்ற பட்டத்தை இதுவரைக்கும் முப்பது பேர்களுக்கு வழங்கியிருக்கிறது. இந்த முப்பது பேர்களுக்கு வராத எதிர்ப்பு வைரமுத்துவுக்கு இந்த பட்டம் என்கிற போது மட்டும் வருகிறது என்றால், தமிழச்சாதியே நீ அடையாளம் கண்டுகொள், தமிழச்சாதியே நீ புரிந்து கொள், நான் ஒன்றும் என் தமிழாசானை விட உயர்ந்தவன் இல்லை, ஏன் என் தமிழ் ஆசிரியரை விட கூட நான் உயர்ந்தவன் இல்லை. நான் என்னளவில் நான் என் சுத்த வெறும் பந்த என்கட்ட வேண்டாம் புலவி எறும்பும் தன் கையால் என்றான் என்று அவ்வை சொன்ன வழியில் வாழ்கிறவன். நான் வாழ்க்க போயிட்டு இருக்கேன், திரும்பி பார்க்கறது இல்லை. எனக்கு ஒரு பழக்கம் என்ன தெரியுமா? சர்ச்சை வந்தால் வரட்டும், அதற்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்காதே, பதில் சொல்கிற நேரத்தில் ஒரு கவிதை எழுது. இந்த சமூகம் உங்களை சீக்கிரம் முன்னேற விடாது. ஏன் தெரியுமா? இந்த சமூகம் தோற்று போனவர்களின் சமூகம். தோற்று போனவர்களுக்கு மத்தியில் தான் நீங்கள் முன்னேற பார்க்கிறீர்கள். தோற்று போனவர்களின் எண்ணிக்கை ஆயிரம், வெற்றி பெறும் எண்ணிக்கை நான்கோ ஐந்தோ. இந்த தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஆறு பேர் இந்த நான்கு பேரை மேலே விடுவதற்கு சம்மதிக்க மாட்டார்கள். பல பேருக்கு கவிதை என்பது ஒரு வக்கீல் நோட்டீஸ் வந்தால் போய்விடும். ஒரே ஒரு சர்ச்சையில் அவனை பற்றி புறம் பேசினால் போய்விடும். இந்த சமூக ஊடகங்களில் முதல்ல உன்னுடைய கேரக்டர் அசோசியேட் பண்ணுவான். அதுக்கடுத்து வருமான வரித்துறையிலிருந்து நோட்டீஸ் விடுவான். அடுத்து ஒரு வக்கீல் நோட்டீஸ் விடுவான். இதுக்கு எல்லாத்தையும் நீ தாண்டிட்டியா உன் மனைவியின் ஒழுக்கத்தை சொல்லுவான். அதுக்கடுத்து உன் ஒழுக்கத்தை சொல்லுவான். அதுக்கப்புறம் கல்லூரியில் படிக்கிற மகளை சொல்லுவான், மகனை சொல்லுவான். இப்படித்தான் இந்த சமூகம் இருக்கு. தயவு செய்து தமிழச்சாதியை பொறாமையை பொசுக்கிவிடு, நல்லதை நினை, தமிழரை வளரவிடு. ஒரு தமிழன் இன்னொரு தமிழனுக்கு காலை கொடுக்காமல் எப்போது தோளை கொடுக்கிறானோ அன்றுதான் தமிழச்சாதி மேலேறும் என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது தொழிலுக்கு, அரசியலுக்கு, கலைக்கு, வாழ்வியலுக்கு எல்லாவற்றுக்கும் பொருந்தும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். எத்தனை மடல்கள் அவிழும் என்று எண்ணிக்கொண்டு தோன்றுவதல்ல சூரியன்.
எத்தனை அல்லிகள் மொட்ட விழும் என்று கணக்கு போட்டுக் கொண்டு உதிப்பதல்ல சந்திரன். எத்தனை பேர்கள் பாராட்டுவார்கள் என்று கருதி கொண்டு செய்பவர் அல்ல வள்ளல், அவனல்ல தொண்டன். எவன் ஒருவன் செய்வது என் கடமை என்கிறானோ அவன். திருவள் நூற்று இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த ராஜா சர் முத்தையா செட்டியார் அவர்களை பற்றி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த வள்ளுவர் எழுதி வைத்திருக்கிறார். இதுதான் தமிழ். ஒரு குறள் சொல்றேன், அப்படியே அப்படியே அவருக்கு பொருந்தும். வள்ளுவர் என்ன சொன்னார்? ஈதல் இசைவள வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர். ஈதல் கொடுத்தார் செட்டியார், முத்தையா செட்டியாரும் அண்ணாமலை செட்டியாரும் கொடுத்தார்கள். ஈதல் இசைபட, இசை என்ற சொல்லுக்கு புகழ் என்று பொருள் சொல்கிறான் வள்ளுவர். இசை என்ற சொல்லுக்கு புகழ், புகழே இசை, இசையே புகழ் அப்படி சொல்றான். நம்ம அந்த இசையை வைத்துவிட்டு தமிழிசையை கணக்கில் வைத்துக் கொண்டால் ஈதலுக்கும் தமிழிசைக்கும் ஊதியம் தந்தவன் தான் முத்தையா செட்டியார் அவர்களும் அண்ணாமலை செட்டியார் அவர்களும் அவர் வழிவந்த இந்த பெருமக்கள் என்று நான் அவர்களை கொண்டாடுகிறேன். தேசியம் என்றால் இந்தி. இந்த வார்த்தை பத்திரிகை நண்பர்களே, ஏதோ பொழுதுபோக்குக்காக இங்கே யாரும் பேசிக் கொண்டிருக்கவில்லை. என் முன்னால் இரண்டாயிரம் கூர்மையான மூளைகள் உட்கார்ந்திருக்கின்றன, இரண்டாயிரம் செவிகள் இருக்கின்றன என்று கருதி கொண்டு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த பேச்சு என்பது தமிழிசை சங்கத்தில் விருது பெற்றவனின் பேச்சல்ல, தமிழ் இன்னும் விருது வாங்க வேண்டும் என்று கருதுகிறவனின் பேச்சு, தமிழர்கள் விருது பெற வேண்டும் என்று கருதுகிறவனின் பேச்சு. தமிழனுக்கு தேசியம் என்றால் இந்தி, சர்வதேசியம் என்றால் ஆங்கிலம், வழிபாடு என்றால் வடமொழி, இசை என்றால் தெலுங்கு. என்ன தமிழனுக்கு இசை இல்லையா? மொழி இல்லையா? உறவுகள் இல்லையா? எப்படி புரள் என்றும் துத்தம் என்றும் கைக்கிழை என்றும் உழை என்றும் இடி என்றும் விடல் என்றும் தாரம் என்றும் தமிழ் பண்களை பிரித்து பாடிய இனம் எப்படி அது இழந்து போக முடியும்? ஆதி இசை தமிழிசை. உலகத்தின் முதல் பாட்டு காற்றின் பாட்டு, இரண்டாம் பாட்டு அலையின் பாட்டு, மூன்றாம் பாட்டு குயிலின் பாட்டு, நான்காம் பாட்டு தமிழன் பாட்டு. தமிழன் பாட்டு உழைக்கும் வெளியில் இருக்கிற பாட்டு. வயல்வெளியில் களை எடுக்கிற பெண் முதுகு வலிக்காமல் இருக்க பாட்டு பாடுகிறாள். அங்கிருந்து பிறக்கிறது சங்கீதம்.
மேல மலையிலிருந்து தலையில் விறகு சுமந்து கொண்டு கீழே இருக்கிற பெண் பாட்டு பாடுகிறார். சுமையை மாற்றுகிற சங்கீதம். இதைத்தான் சிந்து பைரவியில் எழுதியிருந்தேன். எல்லாமே சங்கீதம்தான். சத்தத்தில் பிறந்த சங்கதிதான். பஞ்சமம் என்பதும் சட்சமம் என்பதும் பஞ்ச பரம்பரைக்கு அப்புறம்தான். இங்கிருந்துதான் மேலே போக வேண்டும். ஒரு வேட்டுக்குடிக்கு மட்டும் உரியதல்ல. தமிழிசை சங்கம் என்ன தெரியுமா செய்தது? தமிழ் இசையை ஜனநாயகப்படுத்தியதுதான் தமிழிசை சங்கத்தினுடைய மிகப்பெரிய பணி. இதை எழுதுங்கள். இதையெல்லாம் தெரிந்து கொண்டு ஏதோ இங்கு ஒரு குறுக்கூத்து நடக்கிறது, இது ஒரு சடங்கு நடக்கிறது, சம்பிரதாயம் நடக்காது. தமிழ் இசையை ஜனரஞ்சகப்படுத்தியதே நம்முடைய நம்முடைய தமிழிசை சங்கத்தினுடைய மிகப்பெரிய நோக்கம். தமிழில் பாட்டே இல்லையா? மாசை வீணையும் இங்க பாருங்க, ஓசை. நான் நான் படிக்கிறேன், பாட்டு படிக்கிறேன், நான் பண்ணிசைத்து பாடவில்லை, நான் உச்சரிக்கிறேன். உச்சரிக்கிற போது என்ன செய்கிறேன்? தாள ஒழுங்கில் சொற்களின் இசையை மட்டும் நான் என் வார்த்தையில் சொல்கிறேன். எல்லா சொற்களுக்குள்ளும் இசை இருக்கிறது. சொல்பவன் சொன்னால் அதுவே இசையாகிறது. மாசி வீணையும் பாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிழ வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. உச்சரிப்பது என்பது என்ன தெரியுமா? ஒரு பாட்டை சொல்வது என்ன தெரியுமா? அது பாமரனின் சங்கீதம், மொழியின் சங்கீதம். நடந்து நதி என்பது என்ன தெரியுமா? நடந்து போகும் சங்கீதம். மழை என்பது என்ன தெரியுமா? அது ஆரோகண சங்கீதம். மழலை என்ன தெரியுமா? பிழைகளின் சங்கீதம். இப்படி எல்லாவற்றையும் சங்கீதமாக பார்க்கக்கூடிய வாழ்க்கையிலிருந்து நாம் எப்படி வெளியேற்றப்பட்டோம்? நம்முடைய நாகரிகம் நசுக்கப்பட்டது, நம்முடைய கலைகள் மழிக்கப்பட்டன, நம்முடைய பண்பாடு சிதைக்கப்பட்டது, நம்முடைய வளம் சுரண்டப்பட்டது. இந்த சங்கீதத்தை ரசிப்பதற்கு உங்களுக்கு பொருளாதாரமும் வேண்டும். இதை ரசிப்பதற்கு உங்களுக்கு ஒரு கல்வி மனநிலை வேண்டும். என் கவிதைகளை ரசிப்பதற்கு கொஞ்சம் தமிழ் அறிந்திருக்க வேண்டும் என்று நான் எப்படி கருதுகிறேனோ, தங்கம் தென்னரசு அவர்களின் சொற்பொழிவை ரசிப்பதற்கு அடிப்படை தமிழறிவும் வரலாற்று அறிவும் தொல்லியல் அறிவும் இருந்தால்தான் அவர் பேச்சை நீங்கள் ரசிக்க முடியும். தமிழனுக்கு தமிழையும் இசையையும் ரசிப்பதற்கு பொருளாதாரம் கொடுங்கள், கல்வி கொடுங்கள், கலையை பற்றி அறிமுகம் கொடுங்கள், நன்றாக இருக்கும். பரதநாட்டியத்தை எல்லோரும் தள்ளிவிடாதீர்கள். பரதநாட்டியம் கற்றுக் கொடுத்தால் ஒரு பெண் தவறி விடுவாள், அல்லது ஒரு பெண் அத்தனை நாகரிகத்தை விட்டு விலகி விடுவாள், அல்லது கலைக்கு போனவள் குடும்பத்திற்கு வரமாட்டாள் என்று யாரும் தவறாக நினைக்காதீர்கள். பரதநாட்டியம் கற்றுக்கொள்கிற ஒரு பெண்ணை நான் பாராட்டுவேன். ஏன் தெரியுமா? அவள் பரதநாட்டியத்தை தொழிலாக கொள்ள வேண்டாம், வேண்டவே வேண்டாம். திருமணத்திற்கு முன் பரதநாட்டியம் கற்றுக்கொள்கிற ஒரு பெண் அந்த பரதநாட்டியம் சொல்லிக் கொடுத்த பயிற்சியை இல்லறத்துக்கு பயன்படுத்துவாள். அவள் சரியாக உடை உடுத்துவாள், அவள் சரியாக துணியை தேர்ந்தெடுப்பாள், அவள் சரியாக வீட்டை தூய்மையாக வைத்திருப்பாள். அவள் நடந்து வரும் போதே ஒரு லயத்தோடு நடந்து வருவாள். அவள் காஃபி கொடுத்தால் சர்க்கரை இல்லாமலே குடித்து விடலாம் என்று தோன்றும். அவள் வீட்டை தூய்மையாக வைத்திருப்பாள், நகங்களை தூய்மையாக வைத்திருப்பாள். அவள் நகை அவளுடைய கை விரல் ரேகையில் சமைத்த தடம் பதியாது. ஒரு பரதநாட்டியம் படித்த பெண்ணுக்கு இவ்வளவு நாகரிகம் வரும் என்றால், இசை படித்த பெண்ணுக்கு, இசை படித்த ஆணுக்கு, கலை படித்த பையனுக்கு, கலை படித்த பெண்ணுக்கு கலைகளும் மற்ற துறைகளும் நாகரிகங்களை அள்ளி கொடுக்கிற குவியல்கள் என்று மட்டும் நீ நினைத்துக் கொள்ள வேண்டும். எனக்கு நாற்பத்தி நான்காவது ஆண்டு திரையுலகில் எண்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக சொல்லக்கூடிய சில பாடல்களையும் நாங்கள் செய்திருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியும். திரைப்பட பாட்டை நீங்கள் குறைத்து மதிப்பிடக் கூடாது. திரைப்பட பாட்டுக்குள் எவ்வளவு விஷயம் இருக்கிறது. ஒரே ஒரு திரைப்பட பாடலில் கண்ணதாசன் கம்பனை ஓரடி தாண்டுகிறார். இதை நான் சொன்னால் கம்பன் கழகத்துக்காரர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது, கோபித்துக் கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அந்த கம்பனை கடன் வாங்கித்தான் கண்ணதாசனே கவியரசார். எனவே அது கம்பனுக்குத்தான் பெருமையை தவிர கண்ணதாசனுக்கு ஒன்றும் இழிவல்ல, கம்பனுக்கு ஒன்றும் இழிவல்ல. என் மூ என் தந்தையின் சொத்து எனக்குத்தானே சொந்தம், என் பாட்டனின் சொத்து எனக்குத்தானே சொந்தம். திருவள்ளுவரை நான் திருடுவேன், கபிலரை நான் களவாடுவேன், கம்பனிடம் கொள்ளையடிப்பேன், திருத்தக்க தேவரிடம் திருட்டு வேலை செய்வேன். ஏனென்றால் இவர்களெல்லாம் என் பாட்டனார்கள். பாட்டன் சொத்து Vairamuthu என்ற பேரனுக்குத்தான் சொந்தம். தப்பே இல்லை. அப்படித்தான் சொல்றாரு. சீதை அசோகவனத்தில் காத்திருக்கா, நிலா வருது. அந்த நிலாவை பார்த்து சீதை சொல்றா, ஏய் நிலாவே, என்னையே முடிகிறீர்களே, நீங்கள் என்னையே துன்புறுத்துகிறீர்களே, அந்த நிலா கிரணம் என் மீது படுகிற போது காதல் உணர்வு மிகுகிறதே, எனக்குள் ஒரு மெல்லிய ஒரு உணர்ச்சி பரவுகிறதே, எனக்குள் காமத்தின் அலை என்னை தொட்டுவிட்டு போகிறதே, என்னையே துன்புறுத்துகிறீர்களே, அந்த ராமனை சென்று துன்புறுத்த மாட்டீர்களா?
ஆனா இந்த துன்பத்தை அனுபவித்தாவது சீதையை தேடி அவன் வரமாட்டானா? என்ன அழகான கற்பனை. கல்லாமதியே கதிர்வான் நிலவே செல்லா இரவே சிறுகா இருளே எல்லாம் எனையே முடிவீர் நினையா வில்லாளனையாலும் விழித்தீரோ. கம்பன் பாட்டு சொல்றான், எல்லாம் என்னையே தொடுகிறீர்கள், எல்லாம் என்னையே முனிவீர், நினையா வில்லாளனை, என்னை நினைத்துக் கொள்ளாத அந்த வில் வைத்திருக்கிற ராமன், அவனிடம் போய் உங்கள் திறமையை காட்ட மாட்டீர்களா? அவனை போய் சுடு, அவனை போய் தொடு, அவனை போய் குடை, அவன் நெஞ்சை உடை. இது பூரா கம்பன் நிலாவுக்கு சொல்வதாக சீதை சொல்வது. தயவு செய்து திரைப்பட பாட்டு எல்லாம் நல்லவை இல்லை என்று வேண்டுமானாலும் சொல்லுங்கள், திரைப்பட பாட்டில் நல்லவையே இல்லை என்று யாரும் சொல்லாதீர்கள். அது நல்லது உண்டு, கவிதை உண்டு. ஏன் நறுமுகைய சங்க இலக்கியத்தை பிழிந்து தரவில்லையா? பொன்மாலை பொழுது உங்களுக்கு கேதார ராகத்தில் உண்டான ஒரு சிறந்த கவிதை என்று ஆதாரம் இல்லையா? கண்ணதாசன் பாட்டு எத்தனை இலக்கியம்! நதியில் விளையாடி கொடியின் தலை சீவி நடந்த இடந்தென்றலே என்று சொல்லுகிற போது மனசுக்குள் தென்றல் மனசுக்குள் புகுந்து சட்டைக்குள் வெளியேறி சடுகுடு பாடுகிற அந்த அனுபவத்தை நீங்கள் அடையவில்லையா? இருக்கிறது. ஏனென்றால் ரசிக்க தெரிந்தவனுக்கு எல்லா இடத்திலும் தமிழ் கிடைக்கும், எல்லா இடத்திலும் இசை கிடைக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நான் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன், சொல்றேன் உங்களுக்கு ஒரு விஷயம். ஒரு பாட்டு நாங்க என்ன சிரமப்பட்டு தமிழ் இசையை கொண்டாடுறோம் பாருங்க. அன்பே சிவம் அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த படத்துல வித்யாசாகர் ஒரு மெட்டு போட்டு அனுப்பிச்சிருக்காரு. கமலஹாசன் சொல்றாரு, இதில் எப்படியாவது கவிஞர் சிரமத்தை பார்க்காதீங்க, டைட்டில கொண்டு வந்துருங்க. அன்பே சிவம்ங்கிற டைட்டில் தலைப்பு அந்த பாட்டுக்குள்ள வரணும். கொண்டு வந்துடலாங்க, கொண்டு வந்துடலாம். நான் நான் மெட்டை கேட்காமலே சொல்லிட்டேன், கொண்டு வந்துடலாம். மெட்டு வருது, நான் கேட்கிறேன், இது என்னென்ன வரணும்னு சொல்லி விட்டுருக்காங்க எனக்கு நிறைய. மெட்டு வருது, தா நா நனா தா நனா நனா தா நே நனா தா நே நனா. இதுக்குள்ள நான் டைட்டில கொண்டு வரணும். தேரடி தெருவில் தேர் ஓடுவது அதிசயம் அல்ல, நாலடி தெருவில் தேர் ஓட்ட சொல்லுவார்கள், அதுதான் சினிமா பாட்டு. இந்த நாலடி தெருவில் நான் தேர் தேர் ஓட்டணும். வீடுகளுக்கு பங்கம் வந்துடக்கூடாது, தேரு உடைந்து விடக்கூடாது, அந்த தெருவில் போகிற யாரும் நசுங்கி விடக்கூடாது. இதுக்கு மத்தியில ஓட்டணும்.
இது காத்திருக்காங்க. Vairamuthu பாட்டோட வந்துருவார், டைட்டிலோட வந்துருவார், காத்திருக்கிறார்கள். அவன் சொல்றான், இது ரொம்ப கஷ்டம், இது வேற யாரு செய்வாங்கன்னு தெரியல, Vairamuthu கொண்டு வந்து டியூட கொடுத்துருவார் நம்ம கிட்ட, வேற யாரையும் வச்சு எழுதுங்க என்ன அப்படின்னு காத்திருக்காங்க. நான் போறேன். என்ன சார் டைட்டில் வந்துருச்சா? முயற்சி பண்ணிருக்கேன். என்ன? யார் யார் சிவம், நீ நான் சிவம், வாழ்வே தவம், அன்பே சிவம். ஆத்திகம் பேசும் அடியவர்க்கெல்லாம் சிவமே அன்பாகும், நாத்திகம் பேசும் நல்லவர்க்கெல்லாம் அன்பே சிவமாகும். அன்பே சிவம் அன்பே சிவம் என்போம், அன்பே சிவம் அன்பே சிவம் என்போம், அன்பே சிவம் அன்பே சிவம் என்போம். இவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில் தான் திரைப்பட பாட்டில் தமிழ் இருக்கு. அசை ஒரு அசைக்கும் பாட்டு எழுதணும், ஒரு ஒழுகிய ஒலிகளுக்கு பாட்டு எழுதணும். நான் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறேன்? இசை மெட்டு என்பது கிழித்து போட்ட சப்தங்கள். கிழித்து போட்ட சப்தங்களை தைத்து எவன் ஒருவன் ஒலியில் பொன்னாடை நெய்கிறானோ அவன் நல்ல கவிஞன். இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது இந்த பாடல்களுக்கு. இது எனக்கு நண்பர்களே, தமிழிசை சங்கத்தை இன்னொரு, என்னை எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் தொல்லை செய்யலாம், என்னை எப்போது வேண்டுமானாலும் தமிழிசைக்கு பாட்டு வேண்டும் என்று கேட்கலாம். ஒரு சல்லிக்காசு வாங்காமல் தமிழிசைக்கென்றால் ஆயிரம் பாட்டு கொட்டி கொடுப்பேன் என்று. உங்கள் கரவொலிதான் எனக்கு முக்கியம், உங்கள் செவிகள் முக்கியம், உங்கள் இசை முக்கியம், உங்கள் உங்கள் அன்பு, உங்கள் லயம், உங்கள் சுகம், உங்கள் நிம்மதி, இதை கொடுப்பதற்குத்தான் கலைஞர்கள் இருக்கிறார்கள். வாழ்வு சிதறி கிடக்கிறது, வாழ்வு உடைந்து கிடக்கிறது, கலை ஒட்ட வைக்கிறது, உடைந்து போன மனதை தைக்கிறது. எனவே இந்த வேலையை எது செய்கிறதோ அதுதான் நல்ல கலை. நண்பர்களே, ஒலி ஓசை என்பது குறித்து இங்கு இரண்டு பெருமக்கள் பேசினார்கள். கலைவாணி விசாகா ஹரி அவர்களும் ஒலி என்ன ஓசை என்ன என்று குறிப்பிட்டார்கள். நம்முடைய அமைச்சர் அவர்களும் ஒலி ஓசை என்று குறிப்பிட்டார்கள். என்ன நுட்பமான ஆட்கள் தெரியுமா இது?
உங்கள் தமிழ் ஆசிரியர் சொல்லிக் கொடுத்திருப்பாரா என்று எனக்கு தெரியவில்லை. உங்கள் பெற்றோர்கள் சொன்னார்களா என்று தெரியவில்லை. ஒலியும் ஓசையும் ஒன்று என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பலர். ஒலி வேறு, ஓசை வேறு. ஓசை என்பது என்ன தெரியுமா? ஓசை என்பது பொருளற்றது. செவிப்புலனுக்கு இன்பம் தந்து உணர்வூட்டும் நாதத்துக்கு ஓசை என்று பெயர். செவிப்புலனுக்கு இன்பம் தந்து உணர்வூட்டும் நான், அந்த உணர்வு மட்டும்தான் ஊட்டுது, அது பொருள் சொல்வதில்லை. நல்ல கவனிக்கணும். உணர்வூட்டும் நாதத்துக்கு ஓசை என்று பெயர். நற்பொருளை அறிவுறுத்தி உள்ளத்தில் பதியும் அணுத்திரளுக்கு ஒலி என்று பெயர். மொழி ஏறுகிறது, அதுல ஒரு உயர்ந்த பொருள் வருது. என்ன செய்தாக்கும் இனியவே செய்யாக்கா என்ன பயத்ததோ சால்வு அதுல வருது. மத்தளம் கொட்டு வரி சொந்தம் என்றூத முத்துடை தாமம் முறைசார்ந்த வந்தற்கு மைப்புடன் நம்பி மதுசூதன வந்தன்னை கைத்தரம் பற்ற கணா கண்டேன் தோழினான் என்ற உயர் பொருள் அந்த ஒலி மீது ஓசை மீது ஏறுகிறது. அந்த ஓசை மீது ஏறி நற்பொருள் கொடுத்து உங்களை நாதத்துக்குள்ளே தாண்டி உங்கள் இதயத்துக்குள்ளே நுழைந்து நற்பொருள் உணர்த்தி பொருள் ஊட்டுகிற அணுத்திரள் எதுவோ அதற்கு பெயர் ஒலி. ஓசை வேறு, ஒலி வேறு. இதை தெரிந்து கொண்டால் நம்முடைய உயர்வே வேறு. அதை நோக்கி நீங்கள் நகர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.